أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். கடந்த வகுப்பில் சூரத்துல் காரிஆ 3 வரைக்கும் படித்துவிட்டோம். இன்றைய வகுப்பில் 4இலிருந்து படிக்க இருக்கின்றோம். இப்போ இடையிலிருந்து ஓதுகின்ற காரணத்தினால் இஸ்திஆதா மட்டும் போதுமானது. يوم يكون الناس كالفراش المبثوث.
يوم يكون الناس كالفراش المبثوث.
يوم அந்நாளில், يكون الناس அன்னாசு மக்கள், யகூனு இருப்பார்கள், கல் ஃபராஷில் மப்சூஸ் பரப்பப்பட்ட ஈசல்களை போன்று இருப்பார்கள். நாளை மறுமை நாளில் அங்கு இருக்கக்கூடிய கஷ்டமான அமளிகள் நிறைந்த அந்த நேரத்தில் மனிதர்கள் ஈசல்களை போன்று, பரப்பப்பட்ட ஈசல்களை போன்று. இதான் ஈசல். ஃபராஷ்னா என்ன மீனிங்மா? ஈசல். கல் ஃபர் என்னம்மா? மாற மாட்டோமா? இந்த ஈசல்கள் எப்படி மழை காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லைட்டை சுற்றி கொண்டு அப்படியே கத்தி கொண்டு ஒரு நிம்மதியற்ற நிலைகளில் ஈசல்கள் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதுபோல நாளை மறுமையில் மனிதன் ஈசல்களைப் போல நிம்மதியற்றவனாக இருப்பான். சரிங்களாமா? ஏன்னா என்ன நடக்க போகுது என்று அவனுக்கு தெரியாது. கேள்வி அடுத்தடுத்து கேள்வி கணக்கு கேட்க இருக்கின்ற காரணத்தினால் அப்படியே மக்கள் எல்லாம் என்ன நிலை ஆகும் என்ற பயத்தில் இருப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் மனிதர்கள் எப்படி இருப்பாங்க என்ற அந்த காட்சி அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லி காட்டுகிறான். எப்படி இருப்பார்கள்? ஈசல்களை போன்று. ஃபராஷ்னா என்ன மீனிங்மா? ஈசல். அன்னாஸ் என்ன மீனிங்மா? மனிதர்கள், மக்கள், மனிதர்கள். யௌமுடா என்ன மீனிங்மா? யௌமுடா நாள். யௌமுடா என்ன மீனிங்? நாள். சரி, அடுத்து يوم يكون الناس كالفراش المبثوث.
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 பாருங்க, அன்னாசு ஷத்தா பெற்ற நூனில் என்ன செய்ய வேண்டும்? குன்னா. சொல்லுங்க. அந்நூனுல் முஷத்ததா பில் குன்னா. சொல்லுங்க. கல் ஃபராஷி. இங்க ஃபரா ரா ஃபத்ஹா பெற்று வருகின்ற காரணத்தினால் எவ்வாறு ஓத வேண்டும்? வல்லினமாக. சொல்லுங்க. முஃபஹ்ஹம. முஃபஹ்ஹம, வல்லினமாக ஓத வேண்டும். மப்சூஸ். அல் மப்சூஸ். பா என்ன பா இங்க? கல்கலா. கல்கலா சுக்ரா. சொல்லுங்க. கல்கலா சுக்ரா. அல் மப்சூஸ். அல் மப்சூஸ். பாருங்க, இந்த ஆயால வரக்கூடிய தஜ்வீது சட்டங்கள். ஒன்னாவது இங்க என்ன? குன்னா. சொல்லுங்க. ரெண்டாவது ரா, இந்த ரா முஃபஹ்ஹமா. சொல்லுங்க. வல்லினமாக ஓத வேண்டும், ஃபத்ஹா பெற்று வரனால, ஃபத்ஹா பெற்று வருகின்ற காரணத்தினால். மூணாவது ப கல்கலா சுக்ரா. சொல்லுங்க. மூன்று சட்டங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து அதே போல அர்த்தம், மீனிங். யௌமுனா என்ன மீனிங்மா? டே. அல் யௌம்டா டுடே. அல் யௌமுக்கு என்ன மீனிங்? டுடே, இன்று. யக்கூனுனா இருப்பார்கள் என்ற அர்த்தம் இந்த இடத்துல. அன்னாசுக்கு என்ன அர்த்தம்? என்னம்மா? அல் யௌம்டா டுடே, இன்று, டுடே. ஃபராஷ் காஃப் போல. காஃபுக்கு என்ன மீனிங்மா? போல. காஃப்னா போல, போன்று. சரிங்களா? ஃபராஷ்னா என்ன மீனிங்? ஈசல்கள். அல் மப்சூஸ் என்ன மீனிங்? பரப்பப்பட்ட, பரப்பப்பட்ட ஈசல்களை போன்று மனிதர்கள் மறுமை நாளில் ஆகுவார்கள், இருப்பார்கள். சரிங்களா? அடுத்து அடுத்த வசனத்தில் அல்லாஹு தாலா மலைகள் என்னவாக ஆகும்? மலைகள், இப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மலைகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் மறுமை நாளில் மலைகள் பஞ்சை போன்று ஆகிவிடும். பஞ்சு பார்த்தீங்களா? பஞ்சை போன்று ஆகிவிடும். அதைத்தான் அல்லாஹ் இங்கு கூறுகிறார். அந்த அளவிற்கு அந்த நாள் மிக கடினமான ஒரு நாள். யௌமுல் கியாமா சொல்லுங்க. وتكون الجبال كالعهن المنفوش.
وتكون الجبال كالعهن المنفوش.
வ மேலும், வாவுக்கு என்ன மீனிங்மா? தகூனு ஆகிவிடும், அல் ஜிபாலு மலைகள். மலைகளுக்கு இங்கிலீஷ் என்னதா? மவுண்டைன்ஸ். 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 ஜபல் சொல்லுங்க. ஜபல் தான் சிங்குலர், ஒருமை. மவுண்டைன் மலை. ஜபலுடைய பன்மை தான் ஜிபால். சொல்லுங்க, ஜிபால். கவனிங்க, ஜபலினுடைய ஜபல், ஜபல் என்ற வார்த்தையின் புளூரல் என்னமா? ஜிபால். ஜபலுக்கு மீனிங் என்ன முசைது? ஜபல் தமிழ்ல என்ன சொல்லணும்? ஜிபாலுக்கு மலைகள், ஜபல் தான் மலை. சரி, மறுமை நாளில் மலைகள் ஆகிவிடும். கல் இஹ்னி சொல்லுங்க. காஃபுக்கு என்ன மீனிங் சொன்ன? போல், போல், போல். காஃபுக்கு என்ன மீனிங்? போல். பாருங்க, இந்த இருக்குல்ல போல். கல் போல் போன்று என்ற அர்த்தம். இஹ்னு சொன்னா ரோமம், ரோமம் தெரியும், முடி, முடிக்கும் இஹ்னு சொல்லப்படும். அதே போல அந்த கம்பளி பஞ்சு, நம்ம இந்த போட்டிருக்காங்கல்ல ஜாக்கெட்ல இருக்கக்கூடிய அந்த சொட்டர்ல இருக்கக்கூடிய அந்த பஞ்சை போல, கம்பளி பஞ்சை போல, ரோமத்தை போல அது மலைகள் ஆகிவிடும், மென்மையானதாக ஆகிவிடும். எப்படியான பஞ்சை போல? அல் மன்ஃபூஷ் சொல்லுங்க, பரப்பப்பட்ட. பாருங்க, இன்னும் அந்நாளில் மிகவும் மென்மையாக்கப்பட்ட காற்றில் பரப்பப்பட்ட கம்பளி ரோமத்தை போல் மலைகள் ஆகிவிடும். சரி, தஜ்வீத் சட்டங்களை பார்ப்போம். وتكون الجبال كالعهن المنفوش.
وتكون الجبال
இந்த ஆயாவில் முக்கியமான சட்டமாக பார்த்தால் இஹ்ஃபா எடுத்துக்கொள்ளலாம். சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்ததாக இஹ்ஃபாவுடைய எழுத்தான என்ன எழுத்து வந்திருக்குதுமா? ஃபா வந்திருக்குது. என்ன எழுத்து வந்திருக்குது? ஃபா. இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் 15. சொல்லுங்க. இஹ்ஃபாவின் எழுத்துக்கள் எத்தனை இப்ராஹிம்? 15. சொல்லுங்க. தா, சா, ஜீம், தால், தால், ஜாய், சீன், ஷீன், ஸாத், ضاد, طا, ظا, ஃபா, கா, கா. இந்த 15 எழுத்துக்களுக்கு முன்னால் வரக்கூடிய சுக்குன் செய்யப்பட்ட நூன் மற்றும் தன்வீனை மறைத்து குன்னாவுடன் ஓத வேண்டும். எப்படி ஓத வேண்டுமா? மறைத்து குன்னாவுடன் ஓத வேண்டும். இதற்கு தான் இஹ்ஃபா என்று சொல்லப்படும். இங்கிலீஷ்ல ஹைடு பண்ணி ஓதுதல். சரிங்களா? சரி, எப்படி? அல் மன்ஃபூஷ். கடைசியை நிறுத்தும் போது என்ன மத்து வருகிறது? மத்து ஆரித். என்ன மத்து வருகிறது? மத்து ஆரித். என்ன மத்து ஷயான்? ஹஃபீஸ் என்ன மத்துமா? மத்து ஆரித். அதே போல இங்கே நம்ம விட்டுட்டோம். அல் மப்சூஸ். மப்சூஸ்ல என்ன மத்து வருகிறது? மத்து ஆரித். மாஷா அல்லாஹ். இன்னைக்கு பாருங்க என்னென்ன தஜ்வீத் சட்டங்கள் பார்த்திருக்கோம். ஒன்னாவது அந்நூனுல் முஷத்ததா பில் குன்னா, ரெண்டாவது ராவ வல்லினமாக வாசித்தல், மூணாவது ப கல்கலா சுக்ரா, நாலாவது மத்த ஆரித், ஐந்தாவது என்னது? இஹ்ஃபா. இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் தெரிந்து கொண்டோமா? எத்தனை எழுத்துமா? நீங்க தான் எத்தனை எழுத்து இஹ்ஃபா எழுத்துக்கள்? 15. சொல்லுங்க. ரைட். கடைசியா வரக்கூடியது மத்து ஆரித். சரி, இப்ப அர்த்தங்கள் திரும்ப கேட்கிறேன். யௌமுக்கு என்ன அர்த்தம்? நாள். நீங்க சொல்லுங்க. யகூனு இருப்பார்கள் இந்த இடத்துல. அன்னாசுக்கு என்ன அர்த்தம்? மனிதர்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நீங்க சொல்லுங்கம்மா. காஃபுக்கு என்ன மீனிங்? போன்று. நீங்க சொல்லுங்க. ஃபராஷ். ஃபராஷ் ஈசல்கள், ஈசல்கள். ரைட். ஷயான் சொல்லுங்க. மப்சூஸ். மப்சூஸுக்கு என்ன மீனிங்? பரப்பப்பட்ட. மாஷா அல்லாஹ். ஹஃபீஸ் சொல்லுங்க. ஜிபால்.
கேட்கறவங்க தான் சொல்லணும். ஏன் இப்படி கத்துறீங்க? நீங்கெல்லாம் நாமெல்லாம் மனிதர்கள், கேட்கிறவங்க தான் சொல்லணும். சரிங்களா? மனிதர்களாக நாம இருக்கிறோம். அல்லாஹ் நம்ம மனிதர்களாக படைத்திருக்கிறான். ஒன் டைம் சொன்னா நமக்கு புரியணும். எல்லாரையும் சொல்லுங்கன்னு சொன்னா சொல்லணும். ஒருத்தவங்க சொல்லுங்க சொல்லும்போது ஒருத்தவங்க தான் சொல்லணும். அல்லாஹ் நமக்கு அறிவை தந்திருக்கிறானா, பயன்படுத்தணும். இந்த ஆடுகள் பார்த்துருப்பீங்க. ஆடுகள் பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம சொன்னா அது எல்லா ஆடும் கத்தும், எல்லா ஆடும் போகும். ஒரு ஆடை பற்றி விட்டா எல்லா ஆடும் ஒரே மாதிரி ஓடும். அந்த மாதிரியான நிலையில நம்ம இருக்கக்கூடாது. சரிங்களாமா? இன்ஷா அல்லாஹ்னு சொல்லுங்க. யாரை கேட்குறோனோ அவங்க தான் சொல்லணும். நீங்க சொல்லுங்க, ஜிபாலுக்கு என்ன மீனிங்? மலைகள். ஜிபாலுடைய சிங்குலர் என்ன? ஜபல். நீங்க சொல்லுங்க, இஹின்டா என்ன மீனிங்? இஹின். இஹின் சொன்னா கம்பளி ரோமம். கம்பளி ரோமம், ரோமம் அதான் காட்டன், காட்டனுக்கும் சொல்லலாம். அதே போல ஸ்வெட்டர்ல இருக்கக்கூடிய அந்த கம்பளி. நீங்க சொல்லுங்க, மன்ஃபூஷுக்கு என்ன மீனிங்? மன்ஃபூஷ் பரப்பப்பட்ட. மபசூஸ் மன்ஃபூஷ் ரெண்டுக்குமே என்ன மீனிங்மா? பரப்பப்பட்ட. ஒரே மீனிங் தான். புரியுதுங்களா? ரெண்டு ஆயாவின் மீனிங் புரியுதுங்களா? இன்ஷா அல்லாஹ் மறக்காம நினைவுபடுத்திக் கொள்வீங்களா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. பாருங்க, திரும்ப உங்களுக்கு சொல்றேன், நினைவுபடுத்துறேன். ஷைத்தான் இப்லீஸ் நம்மளை வழிகெடுக்கிறான். ஒழுங்கா உட்காருங்கன்னு ஆரம்பத்தில் உங்களை எல்லாம் உட்கார வச்சிருந்தேன். பாருங்க, கவனிங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். கவனிக்க விடாம உங்களை தடுக்கிறது யாரு? இடையில பேச வைக்கிறது, ஒருத்தவங்களுக்கு கேட்டா ஒருத்தவங்க பதில் சொல்லாம எல்லாரும் கத்துறது, இந்த மாதிரியான நிலைகளை ஏற்படுத்துறது யாரு? ஷைத்தான், இப்லீஸ். இப்லீஸ் கட்டுப்படாம இருக்கலாமா? இங்க கவனிக்கணும். ஆமா. سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. எழுதிட்டு வாங்கம்மா, எழுதாதவங்க எழுதுங்க, சரிங்களா?